எல்லாத்துக்கும் வணக்கம் சார். எல்லாரும் ஃபோன் பண்ணி, சார் என்னாச்சு நீங்கள் வந்து வீடியோ போடவே இல்லை, கிட்டத்தட்ட 2-3 வாரம் ஆகி போச்சு, நீங்கள் வீடியோ போடவே இல்லை, வீடியோ போடவே இல்லைன்னு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒரே டார்ச்சர் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறதுன்னா, அன்றைக்கே சொன்ன மாதிரி தான், நம்ம வேலை வெட்டியில் உட்காந்துட்டு இருக்கிறோம், நம்ம ஒன்றும் பண்ண முடியல. சரிங்களா? அப்புறம் சில பேர் என்ன, சார் நீங்கள் எங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து நீங்கள் என்னமோ ஓட்டுறீங்க பிடிக்கிறீங்க, இது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, இதை பற்றி என்ன ஏதுன்னு முழு விவரம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேங்க. இது வந்து பனியன் துணியிலிருந்து நூலை பிரிச்சிருக்கிற மிஷின். இந்த துணியை உள்ளே விட்டோம்னா, இது எடுங்க பாருங்கள், இந்த துணியை உள்ளே விட்டோம்னா பிரித்து நூலாக வெளியே வரும். சரிங்களா? இதில் பிரித்து இந்த நூல் வரும், இந்த வழியாக வெளியே வரும். இது அதோடைய நூல். சரிங்களா? இந்த மிஷினோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 72,000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். இந்த மிஷின் வந்து 72,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல், அதுக்குண்டான துணி நாங்கள் ஒரு கிலோ வந்து 52 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதை நீங்கள் பிரித்து எங்கிட்ட திருப்பி நாங்கள் வாங்கும்போது 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து அதை நாங்கள் பிரித்து நாங்கள் வாங்குற நூல் இதுதான். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். நீங்களும் அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பண்டல் வந்துடும். இதெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்தது. இனி நாங்கள் வந்து இது வெயிட் போட்டு உதறி நாங்கள் செக் பண்ணி கொடுப்போம். பாருங்கள், இது பூரா வந்து எங்களுக்கு வந்தது தான். இது திங்களூர்லேருந்து வந்திருக்கு. இது திங்களூர், இது வேலூர்லேருந்து வந்திருக்குங்க. எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கு நமக்கு. எல்லா ஊர்லேருந்து நமக்கு வந்து எல்லா மெட்டீரியல் வந்திருக்குது. இது வாலஜா, சேலத்துக்கு இப்போ வேலூர் பக்கத்தில் வந்து வாலஜா. இது பூரா நமக்கு வந்து வந்த நூல் தான். சரிங்களா? இது நான் எதுக்காக காமிக்கிறேன்னா, இதை நான் ரெண்டாவது சொல்கிறேங்க. நம்ம இது பண்ணிகிட்ருக்குறோம், இது போயிட்டுருக்கு. 72 ரூபாய்க்கு மிஷின் கொடுக்குறோம், 52 ரூபாய்க்கு துணி கொடுக்குறோம். பிரித்த நூலை வந்து நம்ம 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். அப்படியே ஃபுல்லாக காமிங்க இது அப்படியே. இது வந்து 80 பக்கத்தில் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபாய்க்கு எடுக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் தைரியமாக பண்ணலாம், தைரியமாக ஓட்டலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான தொழில் தான். ரொம்ப கஷ்டமான தொழிலோ இல்லை ரொம்ப இது பண்ணுறமான தொழிலோவெல்லாம் கிடையாது. இது யார் வேணாலும் பண்ணக்கூடிய தொழில் தான். மிக எளிமையான தொழில். சரிங்களா? மிக எளிமையான தொழில். இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த தொழில் பண்ணாலும் நம்ம வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும். கரெக்டாக நான் துணி கொடுக்கணும், கரெக்டாக மெட்டீரியல் எடுக்கணும். கரெக்டாக பண்ணால் மட்டுமே தான் இந்த தொழில் வந்து நம்ம ரன் பண்ண முடியும், லைஃப் லாங் ரன் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து நம்ம மிஷினை மட்டும் மற்றவங்கள மாதிரி மிஷின் மட்டும் விற்கிறேன்னு சொல்லி மிஷின் விற்றோம்னா நம்ம அதை வந்து எதுவுமே பண்ண முடியாது. உங்களுக்கு அது பிரயோஜனம் இல்லை, நான் எனக்கு மட்டும் பிரயோஜனம். ஏன்னா மிஷின் விற்றுறேன்ல.
சரிங்களா? மிஷின் விற்றாலும் அதோட மிஷினோட லாபத்தை நான் பார்க்க முடியும். மற்றபடி துணி விற்றா அதில் உள்ள லாபத்தை நான் பார்க்க முடியாது. நூல் வாங்கும்போது நூல் திருப்பி நான் விற்கும்போது அதோட லாபத்தை பார்க்க முடியாது. நீ எதையுமே பார்க்க முடியாது. வாங்குறவங்க எதையுமே பார்க்க முடியாது. வாங்கி வச்சுட்டு அப்புறம் உட்காந்து வச்சு சொப்பக்கான உட்காந்துக்க வேண்டியதுதான். ஸோ அதெல்லாம் கொடுத்தா மட்டுமே இந்த தொழில் ரன் பண்ண முடியும். சில பேர் கேட்குறாங்க, சார் இது நீங்கள் கொடுக்குறீங்க ரைட்டு, இது எப்போ எடுப்பீங்க, எத்தனை நாளைக்கு ஒருக்க எடுப்பீங்க, இது எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பேமெண்ட் கட்டுனீங்கன்னா உடனே மிஷின். நம்ம வந்து அட்வான்ஸ் வாங்குறதில்ல. இன்றைக்கி நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு போங்க, ஒரு வாரம் கழித்து தரேன், ஒரு மாதம் கழித்து தரேன் அப்படிங்கிற பேச்சுக்கே நம்மக்கிட்ட இடம் இல்லை. இப்போ நம்மக்கிட்ட வந்து நீங்கள் எப்போ நீங்கள் மிஷின் எடுத்தாலும், மிஷின் எடுக்க நீங்கள் எப்போ வந்தாலுமே உடனுக்குடனே நாங்கள் மிஷின் கொடுத்துருவோம். அதுக்குண்டான ரா மெட்டீரியல் கொடுத்துருவோம். நீங்கள் வண்டியில் வந்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்டோவோ ஒரு மினி டோரோ எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கையோட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம். மிஷின் எடுத்துகிட்டு போகலாம், துணி எடுத்துகிட்டு போகலாம், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம் ஒரே ஸ்டோக்கில். நீங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு மிஷின் அனுப்புவோம், துணி அனுப்புவோம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், இன்றைக்கி கூட ஒரு மிஷின் புக்கிங் ஆயிருக்கு. டில்லி பாபு, காஞ்சிபுரம். பாருங்க, இன்றைக்கி இந்த மிஷின் ஒன்று புக்கிங் ஆயிருக்கு. இது வந்து உங்களுக்கு வண்டி வந்தோடனே ஏற்றிடுவாங்க. ஒரு மிஷின் ஒரு பண்டல் நாங்கள் வந்து இன்றைக்கி டெலிவரி கொடுத்துருவோம். இது எல்லாமே இன்றைக்கி டெலிவரி கொடுத்துருவோம். இன்றைக்கி மணி 9:30 மணிக்கு வண்டி வந்துச்சு அப்படின்னா நைட்டு வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்மளுக்கு இப்படி தான் கான்செப்ட்டு. உடனுக்குடனே எல்லாமே ஒரே ஸ்டோக்கில், மிஷினும் துணியும் ஒரே ஸ்டோக்கில் கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் வந்து எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இது லேட் ஆகுமோ, இல்லை கம்மியாக வருமோ, இல்லை வந்து இது வருமோ அப்படின்னு எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. எல்லாமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே கொடுத்துருவோம். ரெண்டாவது நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்துட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து நூல் வந்து நிறைய ஸ்டாக் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம கஸ்டமர் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பண்டல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது பூராமே ஒரு 40-50 பண்டல் வந்திருக்கு. வெளியே குடோன்லேயும் அடுக்கி வச்சிருக்கிறேன். எல்லாம் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும், வெயிட் பண்ணணும், செக் பண்ணணும், பணம் போடணும். ஸோ யாருக்கு வந்து பணம் போடுறதுக்கு லேட் ஆகாது. செக் பண்ணுறது கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன ஆகும், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது இது ஏன் முன்ன பின்ன இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னா, யாருமே ஃப்ரம் அட்ரஸ் எழுதலை. நீங்கள் இந்த பண்டல் எடுத்து ஃப்ரம் அட்ரஸே கிடையாது, சரிங்களா? 1 2 தான் ஃப்ரம் அட்ரஸ் இருக்குது. மற்ற பூரா வந்து பார்த்தீங்கன்னா 2 அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுல எல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க, இதில் ஒன்றுமே இல்லை. பாருங்க, இதுல எல்லாம் எதுவுமே கிடையாது. இது வெறும் எல்ஆர் காப்பி மட்டும்தான் இருக்குது. இந்த எல்ஆர் காப்பி வச்சு நான் கண்டுபிடிக்கணும் எத்தனை பண்டல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 30 பண்டல் 40 பண்டல் நமக்கு வந்து லோடில் வருது. அந்த 30 பண்டல் 40 பண்டல் வந்து யார் அனுப்புகிறா? அந்த எல்ஆர் காப்பி நமக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க. இதுலேயும் வந்து ஃப்ரம் அட்ரஸ் எழுத மாட்டேங்கிறீங்க. டூ அட்ரஸ், என்னோட அட்ரஸ் வந்து எனக்கு ஓகே, உங்கள் அட்ரஸ் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு, யார் பேர்லேருந்து வந்திருக்கு நான் தெரிஞ்சுக்கணும்ல. தயவு செஞ்சு அதனால தான் லேட் ஆகுது. தயவு செஞ்சு நீங்கள் யார் யார் அனுப்புறீங்களோ அவங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சுடுங்க எனக்கு.
என்ன பேர், என்ன ஊர், நீங்கள் எங்கேருந்து அனுப்புறீங்க, நீங்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னா மட்டுமே தான் நான் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே எல்லாம் பார்த்து பணமும் போட முடியும். பணம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அதை செக் பண்ணி நான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி நீங்கள் வந்து நான் வெளியூரில் இருக்கிறேன், எப்படி நீங்கள் வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் அனுப்புறது, எப்படி நீங்கள் வந்து பண்ணுறது என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது வந்து எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாரி சர்வீஸ், ரெகுலர் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ரெகுலர் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு வச்சு பெரிய ஒரு வேன் போகும், லாரி போகும். நல்லா பாருங்கள், எம்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். Mettur super service, ABT, A1 travels, A1 transport, sorry A1 transport, KPG transport, Kalyana Sundaram transport, AKR transport, ARC transport, Lakshmi Vilas transport, ஏகப்பட்ட டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ரதிமீனா டிரான்ஸ்போர்ட்டு, ஆதி டிரான்ஸ்போர்ட்டு, எல்லா ஊர்லேயும் எல்லா டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது நீங்கள் எப்படி தூக்கிட்டு போகிறது, என்ன பண்ணுறங்கிற கவலையில் உங்களுக்கு வேணாம். நீங்கள் மிஷின் வேணும்னு சொல்லி புக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஊர் பக்கத்தில், உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன டிரான்ஸ்போர்ட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் நான் புக் பண்ணிடுவேன். உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து ரொம்ப அந்தளவுக்கு பெருசாகலாம் ஒன்றும் வராது. நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் வராது. மிஷினுக்கு மீறி போனால் 600 ரூவா வரும், இல்லைன்னா 700 ரூவா வரும். அவ்வளோதான் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், அவ்வளோதான் வரும். சரிங்களா? அதுக்கு மேலே வராது. ஒரு பண்டலுக்கு 150 to 200 ரூபாய்க்குள்ளே வரும் ஒரு பண்டல். ஒரு பண்டல் 50 கிலோ போடுவோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நாங்கள் 50 கிலோலேருந்து 80 கிலோ வரைக்கும் ஒரு பண்டல் நாங்கள் போடுவோம். நீங்கள் பேமெண்ட் கொடுக்குறத பொறுத்து பண்டல் போடுவோங்க. அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டை பற்றியோ மற்றதை பற்றியோ நீங்கள் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ நாங்கள் எல்லாமே நாங்கள் பார்த்து பண்ணிக்குவோம். சரிங்களா? அவ்வளோதான் இதில் உள்ள மேட்ரு. உங்களுக்கு வந்து இது எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லிட்டேன். நான் மறுபடியும் நான் டெய்லி நான் வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். எல்லோரும் அதை தான் கேட்குறாங்க. சார் நீங்கள் டெய்லி ஏதோ ஒரு வீடியோ போடுங்க, நீங்கள் சும்மாவாவது பேசுங்க, ஏதாவது வந்து பண்ணுங்க, நீங்கள் வந்து பசங்க வேலை செய்தால் வீடியோ போடுங்க, எங்களுக்கு வந்து எதையோ ஒன்று பார்க்கணும், இல்லைன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு சாருக்கு என்னாச்சுன்னு தெரியலங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுது, தயவுசெய்து ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. கம்பல்சரி உங்களுக்கு நான் பண்ணுறேன். நாளைக்கு வந்து இந்த நூல் எப்படி வியாபாரம் பண்ணுறது, எங்கெங்கே வியாபாரம் பண்ணுறது, இதில் என்ன லாபம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.